ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான அரசாணையை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கு. பிடி பிஆர்டி பணி நியமனம் சம்பந்தமான அரசாணை தான் அது. அதில் 2% அமைச்சு பணியிடங்களுக்கான பணி நியமனம் எவ்வாறு, அதுக்கான வந்து ஆணையும் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி மற்ற 2800 ஆசிரியர்கள், மெரிட் பேஸில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான பணி நியமன அறிவிப்பும் இதில் வெளியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இணை இயக்குனரின் செயல்முறைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொருள் என்னென்னா, தமிழ்நாடு பள்ளிக்கல்வி சார்நிலை பணி பட்டதாரி ஆசிரியர் அல்லது தமிழாசிரியர் காலி பணியிடங்களில் 2 விழுக்காடு காலி பணியிடங்களை பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் பணியாற்றும் தகுதியுள்ள அமைச்சு பணியாளர்களை கொண்டு நியமனம் செய்தல். பட்டதாரி ஆசிரியர் அல்லது தமிழாசிரியர் பணிக்கு தகுதியுள்ள பணியாளர்கள் சார்ந்த விவரம் 1/1/2025இல் உள்ளவாறு கோருதல் சார்பாக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அரசாணைகள்லாம் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் பார்த்துக்குங்க. ஸோ முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பார்வை 2இல் காணும் அரசாணையில் பத்தி 4இல் பதவி உயர்வுக்கான பணியிடங்களை நிறைவு செய்யும் போது சிறப்பு அல்லது பொது விதிகளை பின்பற்றி மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதிலே முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ இந்த 2% அமைச்சு பணியாளர்களை எந்த முறையின் அடிப்படையில் பணி நியமனம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதாவது டைரக்ட் போஸ்டிங்கு, என்ன சொல்கிறதுனா, இவங்க வந்து நியமன தேர்வு எழுத வேண்டிய அவசியம் கிடையாது இந்த அமைச்சு பணியாளர்கள். அப்போ டெட்டு மார்க்கினுடைய மெரிட் பேஸில் தான் இப்போ பணி நியமனன்றது பண்ண போகிறாங்க. இதுக்கு ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ண போகிறது கிடையாதுங்கிறதையும் சொல்லிட்டாங்க. கம்யூனிட்டி பேஸில் எஸ்சிக்கு 5 சீட்டு, பிசிக்கு 10 சீட்டு, எம்பிசிக்கு 5 சீட்டு, இந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணாமல் மெரிட் பேஸில் தான் பணி நியமனம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். பிடிபிஆர்டிக்கு இருந்த எல்லா தடையும் நீங்கியது, பணி நியமனம் தொடங்கியது. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.